என்ன இருந்தாலும் என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி தாங்க. அடாடாடாடாடாடா ச்சே. அதாவது தாய் இருந்தால் தரணியை ஆளலாம், சம்சாரம் இருந்தால் சகலத்தையும் ஆளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதை மாதிரி என்னையே நானே கிள்ளி பார்த்துக்கிறேன். உண்மையிலேயே சொல்கிறேன். காலையில் நான் என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ, நாளைக்கு கோயம்புத்தூருக்கு நம்ம வாய்தா போகணும், இன்றைக்கி போய் பப்புவை கொண்டு போய் அங்கே விடணும், என்ன ரணகலம் ஆக போகுதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது குதூகலமான ஒரு செய்தி. காலையிலே ஃபோன் பண்ணேன் சுமிக்கு. என்ன சொல்லுங்க அப்படின்னாங்க. ரொம்ப சாந்த சொரூபியா, இந்த மாதிரி கோயம்புத்தூருக்கு போக வேண்டியது இருக்குது, நான் பப்புவை கொண்டு வந்து விட வர்றேன், தாராளமாக வாங்க, இது உங்கள் வீடு, உங்கள் மயங்க வீடு, நம்ம வீடு, அதனால் நீங்கள் தாராளமாக வந்து பப்புவை விட்டுட்டு போயிட்டு வாங்க. ஏப்பா நான் வந்து கோயம்புத்தூருக்கு போகிறேன், அதுவும் சூர்யா கூட போகிறேன்ப்பா. சூர்யா கூட என்ன கோவாவுக்கு போய் குஜால் பண்ண போகிறீங்களா? கிடையாதுல்ல, கோயம்புத்தூரில் போய் வாய்தாவுக்கு தானே அட்டன் பண்ண போகிறீங்க, தாராளமாக போயிட்டு வாங்க. ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கங்க, நான் உங்களை நம்புகிறேன். என்னைக்குனாலும் என் புருஷன் என்கிட்ட திரும்பி வந்துடுவாருங்கிற நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன். என் மேலே இருந்த குற்றங்கள் களங்கங்கள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. நான் உத்தமிங்கிறது இந்த உலகத்துக்கு நிரூபணம் ஆயிருச்சு. இனிமே நான் யாருக்குங்க கவலைப்படணும்? ஆஃப்டர் ஆல் இவ வந்து என்னங்க பண்ணிட போறா என்னைய? நீங்களா வந்து தன்னால் திருந்தி என்கிட்ட வர்ற நாள் ரொம்ப நாள் இல்லைங்க, கூடிய சீக்கிரம் வந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்டா. ஏன்னா அவள் வந்து நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கா சுமி. நான் பெருமைக்கு சொல்லலை, என்னடா ஊருக்கு போகிறாரு அதுக்காக பொண்டாட்டி ஐஸ் வச்சுட்டு பப்பு விட்டுட்டு 2 நாள் கோயம்புத்தூர் போகிறதுக்காக இப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறாருன்னு சொல்லி யாரும் நினைக்காதீங்க. உண்மையை சொல்கிறேன், சுமி குணம் உயர்ந்த குணம் தான். சூர்யா குணம் அது ஒரு குரங்கு புத்தி. நேற்றே நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைவில் உட்காந்துக்கிட்டு சுமியை பற்றி பெருமையாக பேசினா உடனே வந்துக்கிட்டு அந்த அவன் அடிச்சாரிச்சுக்காவ அவனை போட்டு திட்டினது, அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு 1848 காதலனுக்கு வந்து காதல் தூது விட்டது, நிறையா பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. என் லைவில் என் சப்போர்ட்டர்ஸை யார் திட்டுறதுக்கோ பேசுகிறதுக்கோ உரிமை கிடையாது. இப்படி நடந்துச்சுன்னா இனிமேல் இந்த ஃபோன் கால் வீடியோவே நான் போட மாட்டேன். ஏன்னா சுமியை பற்றி முதல்ல தப்பு தப்பான அபிப்பிராயத்தை என்கிட்ட திணிச்சுக்கிட்டு இருந்தா சூர்யா. இப்போ அதுவே என்ன ஆகி போச்சுன்னா எல்லாமே சரியாகி போய் அவள் நல்லவங்கிறது மக்கள் முன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. அப்படிங்கும்போது சூர்யாவோட இடம் பறி போயிருமோங்கிறதுக்காக சூர்யா நிறைய தில்லுமுழு வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. எனக்கே நல்லா தெரியுது. இன்னைக்கு கூட சரிதான், நீ சுமிட்ட திட்டு வாங்காமல் பப்புவை போய் விட்டுட்டு வா பார்த்துருவோம் அப்படின்டா. நான் சொன்னேன், சுமி பழைய சுமி கிடையாது, எப்போ வந்தாலும் சரிதான், விட்டுட்டு போங்க. நீங்கள் எங்கே போகிறீங்க? வெளியே வழக்கு விஷயமா தானே போகிறீங்க, தாராளமாக போயிட்டு வாங்க. அவள் தான் என்னை புரிஞ்சுக்கிறல, நீங்கள் என்னை ரொம்ப புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து விடுங்கன்னு தான் சொன்னாங்க. அதே போல் காலையில் என்னப்பா வாங்கிட்டு வர்றதுக்கு சாப்பாட்டுக்கு எதுவும் வேணுமாப்பா அப்படின்னு கேட்டதுக்கு எதுவுமே வேணாம், எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நீங்கள் ஏதாவது எங்கிட்ட வேணுமான்னு கேட்பீங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க, அதை வந்து இவ பக்கத்தில் இருந்துக்கிட்டு அதை வாங்கிட்டு போனீங்க இதை வாங்கிட்டு போனீங்கன்னு சொல்லி கரிச்சு கொட்டுவா. அதனால் எங்களுக்கு தான் அது வந்து சேராது. ஒரு நல்ல மனசோடு நீங்கள் வாங்கிட்டு வர்றீங்க, ஆனால் உங்கள் கூட இருக்கிறவ சரியில்லை. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, நானே காலையில் அச்சு விட்டு ஆட்டுக்கால் ஒரு செட்டு வாங்கிட்டு வந்து உங்களுக்காகவே சூப்பு போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா நீங்கள் 2 நாளாக இருமிக்கிட்டு இருக்கீங்க, நெஞ்சுச்சளி உங்களுக்கு பிடிச்சிருக்கு. உங்கள் மேலே அக்கறை உள்ளவளாக இருந்திருந்தானா உங்களுக்கு ஏதாவது மருந்து மாத்திரை ரெடி பண்ணி கொடுத்துருக்கணும், இல்லைன்னா சூப்பு வச்சு கொடுத்துருக்கணும், நெஞ்செலும்பு சூப்பு. எதுவுமே வைக்கலை. அவள் வேலையை பார்த்துட்டு அவள் பாட்டுக்கு இருக்கிறா. அவள் வயிறு நெம்புனா போதும்னு நினைக்கிறா. நைட் நேரம் உங்களுக்கு பிரியாணியும் முட்டை புரோட்டாவும் சேராதுன்னு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே உங்களுக்கு வாங்கி கொடுத்து உங்களை கொல்ல பார்க்குறா. நைட் நேரம் நெஞ்சு அடைச்சி போய் முட்டையை தின்னா உங்களுக்கு சேராதுன்னு சொல்லி நானே பல தடவை அவளே சொல்லியிருக்காள்ல. அப்புறம் எதுக்கு அவள் முட்டை புரோட்டாவும் அவிச்ச முட்டையும் ஆர்டர் போடுறா? ஆக உங்களை மொத்தத்தில் கொல்றதுக்கு அவள் பிளான் பண்ணுறான். இது தவிர நீங்கள் நெஞ்செலும்பு வச்சு சூப்பு வச்சு கொடுக்க சொல்லி அவள் நீங்கள் வந்து செய்ய மாட்டா. எங்களுக்கும் நல்லா தெரியும். நான் உங்களுக்கு ஆட்டுக்கால் சூப் வச்சு தர்றேன் வாங்க, காலையிலே வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அச்சு விட்டு ஆட்டுக்கால் சூப் வாங்கி வச்சுருக்காங்களா. எனக்கு இப்படி தாங்க எனக்கு நெஞ்சு வலி வர வைக்கிறாங்க. நான் பாட்டுக்கு சிவனேன்னு பேசிக்கிட்டு இருப்பேன், ஊடால எவனாவது டர்ரு புர்ரு டர்ரு புர்ருன்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறது இதே பொழப்பா போச்சு. என்ன சொன்னேன், ஆட்டுக்கால் சூப்பு உண்மையிலே வந்து எனக்கு இன்னைக்கு சூப்பு வச்சு தர்றாங்க சுமி. சாப்பிட்டுட்டு பப்பை விட்டுட்டு நான் கோயம்புத்தூருக்கு கிளம்புறேன். உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மனசு சுமி பக்கம் அப்படியே அலப்பாயுது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. என் பொண்டாட்டிக்கிட்ட நான் பேசுறதுக்கு இவகிட்ட இனிமேல் எதுக்கு நான் பெர்மிஷன் கேட்கணும்னு தோணுது. உண்மையிலே சொல்கிறேன், அரை மணி நேரம் என்கிட்ட சுமி வந்து காலையில் பேசினாங்க, கண்ணீர் விட்டு அழுதாங்க. பழைய காதல் எங்களுக்குள்ள மலர ஆரம்பிச்சிருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. எனக்கு அவங்க ஆட்டுக்கால் சூப்பு வச்சிருக்கேன் வந்து சாப்பிட்டு போங்கன்னு சொன்ன உடனே ஒரு நிமிஷம் நான் ஆடி போயிட்டேன். எதுக்குமா ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற, காலையிலேயே எந்திரிச்சு போய் எதுக்கு அவனை அலைய விடுற அப்படின்னதுக்கு, இல்லைங்க நீங்கள் 2 நாளாக படுற பாடை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நெஞ்சு சளிக்கு ஆட்டுக்கால் சூப்பு கொஞ்சம் நெஞ்செலும்பு சூப்பு வச்சுருக்கேங்க, வந்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், காப்பி போட்டு தரவா, தண்ணி அள்ளி தரவா, அள்ளி தர்றேன், முடிஞ்சால் இருந்து சாப்பிட்டு கூட மத்தியானத்துக்கு கூட கிளம்பி போங்க. போகிற வழியில் அப்பப்போ இளநீ சாப்பிடுங்க. ஏன்னா காரில் டூ வீலரில் இதில் போகிறீங்க, காரில் போகிறீங்க, போகிற வழியில் கொஞ்சம் எங்கேயாவது இளநீ கடை இருந்தால் நிப்பாட்டி பதனிகள் இளநீ ஏதாவது வாங்கி சாப்பிட்டு உடம்பு சூட்டை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு போங்க. ஏன்னா உங்கள் உடம்பு நீங்கள் செவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். எங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தேவை. அவள் அப்படி கிடையாது, ஒரு வீடு கட்டி வாங்கினோன்னு உங்களை கலட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாள். ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது. நீங்கள் வாழணும், நல்லா இருக்கணும். 100 வயசு வரைக்கும் என் மகராசன் இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும், எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அதே சமயம் எங்கள் கூட இருந்தால் இன்னமும் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. இனிமேல் நான் ரொம்ப மாறிட்டேங்க, என்கிட்ட பல மாற்றங்களை நீங்கள் இனிமேல் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எனக்கும் கண்ணில் அப்படியே புலம்புலன்னு தண்ணி கொட்டிருச்சு. உண்மையிலே சொல்கிறேன், பழைய சுமியா இது. அப்போ நீ இந்த உதயாங்கிறவரை லவ் பண்ணேன்னு சொன்னி, அதெல்லாம் என்னப்பா அப்படின்னு கேட்டேன்.
அதெல்லாம் சும்மா உங்களுக்காக கண் துடைப்புக்கு போட்ட நாடகம். நீங்கள் என்கிட்ட எப்படியாவது திரும்பி வந்துடுவீங்கிறதுக்காக நான் போட்ட ட்ராமா அது. நீங்கள் அதை வந்து நீங்கள் நம்பலை. கடைசி வரைக்கும் அவள் உங்களை ஏற்றி ஏற்றி விட்டா. புதுசு புதுசாக ஆள் பிடிக்கிறாவ சுமி, நீ நம்பாத நம்பாதன்னு சொல்லி உங்களை ஸ்குரு போட்டா. ஆனால் அவ்வளத்தையும் கடந்து நீங்கள் என்னைய வந்து உத்தமியா பத்தினியா நம்புனீங்க பார்த்தீங்களா? அந்த வகையில் உங்களை நான் பாராட்டுறேன். எவ்வளவு நாளாக இருந்தாலும் சரிதான், என் புருஷனுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி எனக்காக ஆறுதல் வார்த்தை நிறையா பேசுகிறாங்க, கண்ணீர் விட்டாங்க. அதே மாதிரி இந்த கோவா போகிறேன், அதை போகிறேன், இதை போகிறேன்னு சொன்னேனே, அதெல்லாம் கேட்டு உனக்கு வருத்தமாப்பா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக கிடையாதுங்க, நீங்கள் அப்படி போகவே மாட்டீங்க. சும்மா சொல்கிறீங்க, மீடியாவுக்காக சொல்கிறீங்க. நம்ம குடும்பத்தை கூட்டிகிட்டு தாங்க இப்போ குற்றாலம் போகிறேன்னு சொல்லி நீங்கள் ஒரு தடவை சொன்னீங்க. நம்ம ஃபேமிலியோட குற்றாலம் போவோம், அச்சுவுக்கு வந்து நம்ம சொந்தக்காரவங்க ஊரில் பொண்ணு பார்ப்போம்லாம் சொன்னீங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நான் உங்களை எதையாவது தூண்டுனேனா, இல்லை வாங்க போவோம்னு சொல்லியாவது கூப்பிட்டேனா? இல்லை இல்லை. காரணம் என்ன? நீங்களா ஒரு நாள் எங்களை கூட்டு போவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை தான். அதை மாதிரி தான் கோவாக்கு போகிறதுக்கு நீங்களா பிளான் பண்ணலை, அவள் உங்களை தூண்டுறா. சம்பளம் வந்தவொன்னே அதை கரைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறா. ஏன்னா சீக்கிரமாக நீங்கள் வீடு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு அடுத்து அவளை விட்டு பிரிஞ்சிருவீங்க. அதுக்காக வர்ற காசை பூரா எங்கேயாவது டூர் போவோம், எங்கேயாவது போவோம் போவோம்னு சொல்லி சொல்லியே அதை பூரா காலி பண்ணிட்டு வீடு கட்டுறதுக்கு லேட் பண்ணுறான். அதனால் நீங்கள் வீடுலாம் கட்டி கொடுக்காதீங்க. ஒரு இருக்கிற காசை வச்சு அவளுக்கு வந்து அவங்க இலுப்பூரில் ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸை கொடுத்துட்டு மாதம் மாதம் இஎம்ஐ கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அதை நீங்களும் நானும் சேர்ந்தே கொடுப்போம். ஆளுக்கு பாதி காசு. எனக்கும் யூடியூப் வருமானம் வருது, உங்களுக்கும் வருது, அவளுக்கும் வந்து சரி ரைட்டு யூடியூப் வருமானம் வருது. இருந்தாலும் அவள் வந்து போய் பொழைக்கிறதுக்கு பொழப்பு தப்பு இல்லாமல் உங்களையே அண்டி கிடக்குறா. அவளுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா நானும் காசு தரேன், நீங்களும் காசு கொடுங்க. ரெண்டு பேரும் ஒன்றா அவளுக்கு வந்து கடன் பட்டா மாதிரி கூட நினச்சி அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அடைப்போம். ஆனால் நீங்கள் முழுசாக என் கூட வந்துருங்க, நம்ம குடும்பத்துக்காக வாழுங்க அப்படின்னு சொல்லி காலையில் ரொம்ப பேசுனாங்க. இப்பயும் சொல்கிறேன், என் சுமி வந்து என்றைக்குமே என் சுமி தான். எவ்வளவுதான் நான் வந்து சூர்யா கூட இருந்தாலும், நான் எவ்வளவுதான் சுமிக்கு துரோகங்கள் பண்ணினாலும், எவ்வளவுதான் நாங்கள் ரெண்டு பேரும் சூர்யாவும் நானும் சேர்ந்து டூயட்டு ரீல்ஸு அது இதுன்னு போட்டு சுமியை காயப்படுத்தினாலும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு, எல்லாத்தையும் தனக்குள்ளேயே வேதனைகளை சுமந்துக்கிட்டு அழுதுட்டு வெளியே வந்து உதட்டால சிரித்து, உள்ளத்தால் அழுதாலும் உதட்டால சிரித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க அந்த உத்தமியை பார்க்கும்போது எனக்கு மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கூடிய சீக்கிரம் சுமிக்கு நான் ஒரு நல்ல செய்தி சொல்லுவேன். நான் இந்த விவாகரத்து அது இதுன்னு சொன்னதெல்லாம் இன்றைக்கி சொல்கிறேன் ஓப்பன் அவங்க முன்னால். அதெல்லாம் சும்மா என் உள் மனசுலேருந்து வரலை. சுமியோடைய இந்த பேச்சுக்கள், இந்த வாய்ப்பாடம், கூத்தியா, மூத்திரச்சந்து இப்படிலாம் சொன்ன பேச்சுக்களை கேட்டு எனக்குள்ள ஏற்பட்ட வேதனையின் வெளிப்பாடு, கோபத்தோட கொந்தளிப்பு தான் அந்த வார்த்தைகளை தவிர மற்றபடி சுமி மேலே எனக்கு கடுகளவும் கோபம் கிடையாது. விவாகரத்துங்கிற விஷயத்த இப்போதைக்கு கொஞ்சம் நான் ஒத்தி போடுறேன். ஏன்னா சுமி மேலே இருந்த களங்கங்கள் போய் அவங்க நல்லவங்களா மாறிக்கிட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது யாருக்காகவும் பயந்துக்கிட்டு, யாருக்காவோட கட்டுப்பாட்டுக்கும் இருந்துக்கிட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பவோ இதெல்லாம் நான் பண்ணுறதுக்கு தயாராக கிடையாது. முழுக்க முழுக்க சூர்யாவுக்கு உண்டான செட்டில்மெண்ட்டை முடித்த உடனே சுமி தான் என் உலகம் அப்படின்னு சொல்லி நான் போவேன். இன்னைக்கு நாங்கள் ஒரு காது குத்து இருக்குது, அதில் போய் கலந்துக்கிட்டு, ஏன்னா வேறு வழி இல்லை, சூர்யா கூட நான் போய்த்தான் ஆகணும். நான் ஏற்கனவே வந்து நான் இது கொடுத்துட்டேன், வாக்கு கொடுத்துட்டேன் அந்த அப்பளக்கடை ஓனருக்கு. நானும் சூர்யாவும் தான் வர்றோம்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டேன். அதுபடி நாங்கள் போய் காதணி விழாவில் கலந்துக்கிட்டு கிடாக்கறி கஞ்சி இன்னைக்கு இருக்குதான், சாப்பிட்டுட்டு முடிஞ்சால் போகிற வழியில் கொஞ்சம் தூக்குவாளிலையும் வாங்கி காருக்குள்ளே வச்சுக்கிட்டு எங்களுக்கு அங்கே போய் ஏதாவது சாப்பிட்டா சைடிஸ்ட்டுங்கிறேன், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இடையில பசிச்சா சாப்பிட்றதுக்கு. மற்றபடி நாங்கள் அதை வாங்கிட்டு போய் அங்கே வச்சு குடிச்சு கும்மாளம் போடுறதுக்கோ அதுக்கோ போகலை. நாங்கள் போகிறது கோர்ட்டுக்கு வாய்தாவுக்கு போகிறோம், சரியா? அங்கே போய் வந்து இந்த குடிக்கிறது இது சூர்யா கிட்ட கண்டிஷனாகவும் சொல்லிட்டேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்ல மறந்ததை சொல்லிடுறேன். இனிமேல் கோயம்புத்தூர் போனாலோ வேற எங்கேயாவது சென்னைக்கு போனாலோ இல்லை ஏதாவது வாய்தாவுக்கோ கோர்ட்டுக்கோ இல்லை இன்டர்வியூக்கோ எதுக்கு போனாலோ எந்த வெளியூருக்கு போனாலும் குடிக்கிறது கிடையாது. குடிக்க அனுமதி தரமாட்டேன். இதில் நான் உறுதியாக இருக்கேன். ஏன்னா வெளியூருக்கு போனால் குடிச்சு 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 அங்கே வந்து என் மைண்டை மாற்றிடுது. ரெண்டாவது, எனக்கு எப்போ நெஞ்சு வலி வருதுன்னு என்னால் சொல்ல முடியலை. திடீர் திடீர் திடீர்னு எனக்கு நெஞ்சு வலி வருது. இப்போ இதே மதுரைக்குள்ளே இருந்தோம்னா குடித்தாலோ வாரத்தில் ஒரு நாள் குடித்தோம்னா வாரத்துக்கு 5 நாள் குடிக்க வச்சிருக்கா, அது வேற விஷயம். குடித்தாலோ எது ஒன்றுனாலும் அங்கே நெஞ்சு வலின்னா அங்கே ஆஸ்பத்திரி இருக்குது பக்கத்தில், உடனே போய் என்னன்னு பார்க்கலாம். இப்படித்தான் சென்னையில் போய் அப்படித்தான் குடிச்சுவிட்டு மூச்சு விட முடியாமல் வீசிங் ப்ராப்ளம் மாதிரி ஆகி அதனால பிரச்சனையானது உங்களுக்கே தெரியும். அது குடித்ததுனால வந்த வினை தான் அது. அதனால இனிமேல் வெளியூருக்கு போனால் குடிக்கவே கூடாது. சாப்பிட்றியா, என்ன வாங்கி கொடுத்தாலும் கோவை கார்த்தி நல்லி எலும்பு வாங்கி கொடுக்குறாரு, இல்லை வந்து ஆட்டுக்கால் சூப்பு பாயா வாங்கி கொடுக்குறாரு, இல்லை நெய் இட்லி வாங்கி தராரு, பொடி தோசை வாங்கி தராரு, நல்லபடியாக தின்னு, வேணான்னு சொல்லலை. ஆனால் குடி அப்படிங்கிறது வேணவே வேணாம். அதே மாதிரி வெளியூருக்கு போனால் அந்த ஆலோசனை கூட்டம், அவசர கூட்டம், கலந்துரையாடல் இதுவும் வேணவே வேணாம். போனோமா போன வேலையை பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். நான் முதல்ல சூரியகிட்ட என்ன சொன்னேன்னா, காலையில் 6 மணிக்கு கிளம்புவோம் நாளைக்கு, இன்னைக்கு வேணாம், இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வேற இருக்கு, நான் வண்டி ஓட்டு வேணா இல்லை கிரிக்கெட் ஸ்கோர் பார்த்துக்கிட்டு அதை பார்ப்பேனா, என் கவனம் செதறும். அதனால வந்து இன்னைக்கு போவேணா, நாளைக்கு காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு 10, 10:30 மணி போல் நம்ம கோர்ட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு தான் சொன்னேன். இல்லை இல்லை வேணாம், நீங்கள் அப்போ போய் அப்போனா உங்களுக்கு டயர்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே பிட்டை போடுறான். ஏன்னா அப்போ தான் இன்னைக்கு போய் இருந்துக்கிட்டு அது போய் இன்னைக்கு லைவ் வேணாம், 10 மணி லைவ் வேணான்னு சொல்லி போட்ட பிளான் அவ பிளான் தான். ஏன் இன்னைக்கு ஒரு நாளைக்கு லைவ் போட வேணாம், கேட்டால் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இருக்குன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி என்னை வந்து அப்படியே மாற்றி விடுறான். நான் சொல்கிறேன், இவ பிளான் பூரா என்ன தெரியுமா, அங்கே போய் சரக்கு அடிச்சுட்டு ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு கறிமீனை தின்னுட்டு அப்படியே வந்து காலையில் கோர்ட்டுக்கு போயிட்டு அப்படியே உல்லாச பயணம் போகிற மாதிரி இவன் நினச்சிக்கிட்டா. இனிமேல் அதுக்கு வேலையே கிடையாது. நான் சுமிக்கு இப்போ வாக்குறுதி கொடுத்துட்டு தான் வரப்போகிறேன். கோயம்புத்தூருக்கு போனாலும் நான் குடிக்க மாட்டேன், படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுமி மேலே சுமி தலையில சத்தியம் பண்ணிட்டு தான் நான் கிளம்பவே போகிறேன்.
வேற வழியே கிடையாது. ஏன்னா என்னைய நம்பி அவங்க அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறதுக்கு எனக்கு மனசு வரலை. இவளுக்கு என்ன, எங்கே போனாலும் சரிதான், ஒரே குடி, ஏதாவது ஒன்று வாங்கி திங்க குடிக்க படுக்க இதுலேயே கிடக்குறா. நம்மளுக்கு அது வேணவே வேணாம். இனிமே நான் போகிற பாதை நல்ல பாதை, நல்ல பேர் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு உண்டான வேலைகளில் இறங்கிட்டேன். எனக்கு என் தங்கச்சிகள் பூராமே வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணே நல்லவர் வல்லவர் நானும் தெரிஞ்சவர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க. இனிமே நான் வந்து உங்களுக்கு நல்லவனா, உங்களுக்கு விசுவாசியா, சுமியோட புருஷனா, ஒழுக்க சீலனா, உத்தமனா வாழ பழக போறேன். பழகிட்டேன். இனிமே வந்து யாரு கண்ட்ரோலையும் நான் கிடையாது. சூர்யா பேச்ச நான் கேட்க போறதே கிடையாது. நேத்தே நிறைய சகோதரிகள் எனக்கு ஃபோன் பண்ணீங்க. சுமியோட சப்போர்ட்டர் கிடையாது, என் நல விரும்பிகள் நாச்சியார் பிள்ளைகளாம் எனக்கு ஃபோன் பண்ணுச்சு. நான் ஏன் அட்டன் பண்ணலைன்னா நான் இருக்கிற இடம் சரியில்லை. அந்த இடத்துல உட்காந்து உங்கள் ஃபோனை அட்டன் பண்ணியிருந்தேன்னு வைங்க, இவ உட்காந்துக்கிட்டு என்னை கேட்கக்கூடாத கேள்வி கேட்பா. அந்த இடத்துல அவ நான் என்னை அடிக்க, நான் அவளை அடிக்க, பிரச்சனை வேற மாதிரி போயிடும். அதனால தான் நான் வந்து அதை வேணான்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணேன். தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, இனிமேல் இந்த 10 மணி லைவில் ஃபோன் காலில் யாரையும் லைனில் எடுக்கிறதா எனக்கு ஐடியா கிடையாது. ஏன்னா சில தவறுகள் நடக்க ஆரம்பிக்குது. இந்த 1848 காதலன்கிறவன்லாம் வந்து கொச்ச கொச்சையாக வந்து விடுகதைங்கிற பேரில் தப்பு தப்பாக வந்து ஒரு டபுள் மீனிங்கில் வந்து விடுகதை சொல்ல ஆரம்பிக்கிறான். இது நல்லதுக்கே கிடையாது, வேணாம். அவங்க அப்பத்தா பேச விட்டேன், அப்புறம் வளர்மதி பாப்பாண்டேன், சரி ரைட்டுன்னு விட்டாச்சு. இப்போ உட்காந்துக்கிட்டு விடுகதைன்னு சொல்லிக்கிட்டு நீளமாக இருக்கும் அகலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி டபுள் மீனிங்கில் பேசுகிறேன். அதனால் வந்து இனிமேல் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. முக்கியமான விஷயம், யாராக இருந்தாலும் உங்கள் கருத்துக்களை வாட்ஸ்அப்பில் என் நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. நான் அதை வீடியோவை ஆடியோவை ப்ளே பண்ணி காட்டுறேன். வீடியோ இல்லை, ஆடியோ. உங்கள் நம்பர் வெளியே தெரியாமல் நீங்கள் பேசின விஷயங்களை மாத்திரம் உங்களுக்கு விருப்பப்பட்டால் உங்கள் பேரை சொல்லி பேசுங்க. விருப்பப்படாதவங்க நான் ஒரு பொதுவான உங்கள் நலன் விரும்பினேன், நான் சொல்கிற கருத்து இதுதானே, சூர்யானால உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள், சுமி கூட நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நன்மைகள்ங்கிறத பற்றியும், இல்லை சூர்யா கூடவே இருக்கலாமா வேணாமாங்கிறத பற்றியும், இல்லை சுமி கூட போய் சேரலாமாங்கிறத பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை தனிப்பட்ட முறையில் நீங்கள் சொல்லலாம். நான் அதை தனியாக வாட்ஸ்அப்பில் இருந்து எடுத்து வாய்ஸை மாத்திரம் ப்ளே பண்ணி காட்டுறதுக்கு நான் தயார். உங்கள் பேரை சொல்லியோ சொல்லாமலோ உங்கள் விருப்பத்துக்கு இணங்க. சரியா? வேணாம், ஃபோன் காலில் நம்ம பேசுகிறோம், இவங்க சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே போகிறாங்க, பாட்டு பாடுறாங்க. பாட்டு பாடுனா எனக்கு எல்லோ சிம்பிள் விழுந்துருது. இதனால எனக்கு வந்து அந்த வீடியோ போட்டு பிரயோஜனமே இல்லை. இது போக 10 மணிங்கிறத நான் கொஞ்சம் மாற்றி கூட சீக்கிரமாக வருவேன். இல்லை உங்கள் வீடியோவில் நீங்கள் கொடுக்குற அந்த வாட்ஸ்அப் வாய்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ஆன் பண்ணி ஒரு வீடியோவாகவே எடுத்து நான் போஸ்ட் பண்ண தயார். கருத்துக்கள் நல்லா இருக்கணும், நறுக்கு சுருக்குன்னு இருக்கணும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுவாரஸ்யமாக பேசுங்க. இப்போ எப்படி சில பெண்கள் அந்த அந்த பொண்ணு பேர் என்ன, மோகன பிரியாவா, அது ஏதோ ஒரு பிரியா அந்த பொண்ணு, அப்புறம் நேற்று பேசின பிரியாஸு, அப்புறம் டாலி பேபி, அப்புறம் இன்னும் அந்த இன்னொரு பொண்ணு, நிறையா பொண்ணுங்க இப்போ தங்கச்சி பிள்ளையெல்லாம் நல்லா பேசுகிறீங்க. அதே மாதிரி இந்த அடிச்சார் சிக்கா, ரைடு வித் சிவிக்கு, இவங்களும் நல்லா பேசுகிறாங்க. இன்னும் நிறையா பேருடைய ஃபோன் கால் இன்னும் வர வேண்டியது இருக்குது. ஜப்பான் துறை, இன்னும் வந்து தமிழனத்தின் தலைமகன், இன்னும் 1848 அளவாக கரெக்டாக பேசு, உன் வீடியோவையும் எடுத்து நான் போடுறேன். சங்கர நாராயணா, எல்லாரும் யார் வேணாலும் பேசுங்க, வாய்ஸ் அவுட்டு கொடுங்க வாட்ஸ்அப்பில். கண்டிப்பாக அதை நான் வந்து ப்ளே பண்ணி உங்களுக்காக நான் பதிலை நான் அதில் நான் பதிவு பண்ணுறேன். ஏன் கமாண்டு போட்டு அதை படித்து தான் நம்ம வீடியோ போடணுமா? அதுக்கு பதிலாக வாட்ஸ்அப்பில் உங்களுடைய வாய்ஸ், நீங்கள் என்னுடைய கொஸ்டின் என்கிட்ட கொஸ்டின் கேட்கலாம். அண்ணே எங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் மேலே வந்து இந்த அபிப்பிராயம் இருக்குது, உங்களுக்கு இந்த விஷயம் நீங்கள் செய்கிறது எங்களுக்கு பிடிக்கலை, சூர்யாவுடைய நல்ல விஷயங்கள் என்ன, கெட்ட குணங்கள் என்ன, சுமி கிட்ட பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்ன, நான் சுமி கூட போய் சேர்ந்தா என் வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா, இல்லை சூர்யா கூட வாழ்ந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படிங்கிறதையும் நீங்கள் உங்கள் வாய்ஸை விட்டா வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு அனுப்புங்க, எனக்கு அனுப்புங்க. என் நம்பர் 9952118187 இந்த நம்பருக்கு அனுப்புங்க. நான் ஒவ்வொரு வீடியோவையும் ஒவ்வொரு வாய்ஸையும் படித்து உங்களுக்காக தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோவாக எடுத்து சுவாரஸ்யமான கருத்துக்களாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும். என்னை திட்டுறது பெருசு இல்லை, என்னை வந்து புகழ்றதும் பெருசு இல்லை, நடுநிலையாக உங்கள் மனசில் பட்டதை சுவாரஸ்யமாக சொல்லுங்கள். நான் ஏற்றுக்கிட்டு நான் பதில் கொடுக்க தயாராக இருக்கேன். இன்னையிலேருந்து ஃபோன் காலை வந்து குறைச்சிக்கிருவோம். அதுக்காக மொத்தமாக ஃபோன் காலையே நிப்பாட்டலை, பேசுகிறேன். ரொம்ப வந்து ரொம்ப லென்த்தாகவும் போகாமல் அளவாக பேசி நல்லபடியாக வீடியோ கொண்டுகிட்டு போவோம், லைவை கொண்டுகிட்டு போவோம். உங்களுக்கு வாய்ப்பு நிறையா பேர் வர்றீங்க. என்னன்னே ஒரு வாரம் தான் ஃபோன் கால் வீடியோ போட்டீங்க, அப்புறம் வந்து டக்குன்னு இப்படி மாற்றுறீங்கன்னு சொல்லாதீங்க. உங்கள் வாய்ஸை வந்து நீங்கள் கேட்கலாம், அது வீடியோவாகவும் கேட்கலாம். நான் பேசி உங்கள் வாய்ஸை ஆன் பண்ணி உங்களுக்கு பதில் கொடுக்க தயாராகிட்டேன். எப்படி ஜிபி முத்து வந்து லெட்ரு போட்டு அதை வந்து கொரியரில் வாங்கி வீடியோவாக எடுத்து போட்டு பிரபலமானாரோ, அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் காலில் உங்களுடைய வாய்ஸை பதிவு பண்ணி அதுக்கு நான் பதில் கொடுத்து நம்ம வீடியோவை ப்ரெசென்ட் பண்ணுவோம். கலகலப்பாக ஜாலியாக நல்லா நிறைய காமெடியாக போடுங்க. மாப்பிள்ளைகளே உங்களுக்கு தான் சொல்கிறேன். என் தங்கச்சியை வந்து என்னை புகழ்ந்து தான் பேசுவாங்க, அது வேறு விஷயம். மாப்பிள்ளைங்க கலாய்ச்சி போடுங்க. கலாய்க்கிறது நல்ல மீடியா கையம். நீயும் உன்னையும் எதிர்பார்க்குறேன், நீயும் வாய்ஸ் விட்டு கொடு, அதையும் நான் ப்ளே பண்ணி வீடியோ போடுறதுக்கு தயாராக இருக்கேன். கண்டிப்பாக கலாய்ச்சி போடுங்க, காமெடியாக போடுங்க, கருத்தாக போடுங்க. ரைட்டா? இன்னையிலேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணுறோம். நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். காது குத்து நிகழ்ச்சியில் கலந்துட்டு முடிச்சுட்டு கோயம்புத்தூர் போகிற வழியில் உங்களுக்கு வீடியோ ஒன்று ஒன்றா போஸ்ட் பண்ணிகிட்டே போகிறேன். வாங்க, கோயம்புத்தூரில் சந்திக்கலாம் மாலை 6 மணி அளவுக்கு. வணக்கம், நன்றி, டேக் கேர், பாய்.